சென்னையில திருநின்ற ஊர்ல இருதயாலீஸ்வரன் இருக்கிறார் சிவபெருமான். அவருக்கு ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு பேரு. ஏன் அவருக்கு இருதயாலீஸ்வரன் பேருனா, பூசலார் நாயனார் தன்னுடைய இதயத்தில் கட்டிய கோவில்ல இருந்த சிவபெருமான். அங்க எழுதி வச்சிருப்பாங்க, எப்படி பூசலார் நாயனாருடைய இதயத்துல சிவபெருமான் இருந்தாரோ அப்படியே இருக்கக்கூடிய தெய்வம் இருதயாலீஸ்வரர். மன்னன் வந்து சொல்றான், நான் கோவில் கட்டிருக்கிறேன், கும்பாபிஷேகம் வச்சிருக்கிறேன், சிவபெருமானே நீ வரணும். சிவபெருமான் சொன்னாரா, இல்லப்பா நாளைக்கு நான் பூசலார் கட்டின கோயிலுக்கு போறேன். மன்னனுக்கு ஒரே ஆச்சரியம், பல்லவ மன்னனுக்கு, பூசலார் கோயில் கட்டியிருக்கிறாரா, இந்த நாட்டுல எனக்கு தெரியாம யாரு கோவில் கட்டினது அப்படின்னு வந்து விசாரிக்கிறார். யாரு இங்க பூசலார்? அவர் திண்ணையில உட்கார்ந்து மனசுல சிவபெருமான நினைச்சிட்டு இருக்கிறார். மன்னன் வந்து கேட்டான், நீங்க கட்டின கோவில் எங்க இருக்கு? பூசலார் கேட்டார், கோவிலா, நானா? ஆமா, சிவபெருமானே வந்து சொன்னார். என்ன தெரியுமா சொன்னார்? நின்ற ஊர் பூசல் அன்பன் நெடிதினால் நினைந்து செய்த நன்று நீடாலயத்தின் நாளை நாம் புகுவோம். நாளைக்கு நான் அந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்கு போறேன்ப்பா, அதனால நீ இங்கு ஒன்றிய செயலை ஒளிந்து பின் கொள்வாய் என்று கொன்றைவார் சடையார் தொண்டர் மனம் கொண்டருள போந்தார். மன்னன் விஷயத்த சொல்றான், இல்ல சிவபெருமான் சொன்னாரு, ஓ கோவில் கும்பாபிஷேகத்துக்கு வர முடியாது, நாளைக்கு நான் பூசலார் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போறேன்னு சொன்னாரு. அப்பதான் பூசலார் நாயனார் சிவபெருமானுடைய கருணையை எண்ணி வியக்கிறார். நான் கோவில் கட்டினா கல் எடுத்து வச்சு சிமெண்ட் எடுத்து வச்சு அப்படி கட்டலப்பா, மனசுல கட்டினேன். ஒவ்வொரு கல்லா எடுத்து வச்சு எடுத்து வச்சு சிவபெருமானுக்கு கோவில் கட்டணும்னு மனசுல கட்டினேன். மன்னன் கட்டின அந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்கு போகாம நான் மனசுல கட்டின அந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்கு வர்றேன்னு அந்த தெய்வம் சொல்லிச்சா அப்படின்னு பூசலார் கேட்டார். அந்த கோவில் சென்னை பக்கத்துல இருக்க இருதயாலீஸ்வரன் பேரு. இதுல இருந்து என்ன தெரியுது? என்ன தெரியுது சொல்லுங்க பாபு? கடவுளுக்கு பெருசா பூஜை பண்ணணும்னு அவசியம் இல்லை. எனக்கு இப்படி பூஜை பண்ண வசதி இல்லையே சிவபெருமான நம்ம வருத்தப்பட்ட அதையும் அவன் ஏத்துக்குவான். தெய்வத்துக்கு தேவை உண்மையான பக்தி தானே தவிர ஆடம்பரம் இல்லை. கடவுள்கிட்ட சண்டை போட்டுட்டு சில பேர் பேசாம இருப்பாங்க. நான் வேண்டுனெல்லாம் நடந்து முடிக்கட்டும், அப்புறமா கோயிலுக்கு வந்துடுறேன். ஒன்னு தெரிஞ்சுக்கங்க, நீங்க வேண்டின விஷயம் நடக்காம இருந்து அதனால கோவிலுக்கு போகலன்னா தெய்வத்துக்கு ஒரு நஷ்டமும் இல்லை. இப்போ இருட்டா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இருட்டு இருக்கு. அந்த இருட்டு எப்ப போகும்? இரவு வச்சுக்கோ, இரவு நேரத்துல ஒரு இருட்டு இருக்குல்ல, இரவு நேரத்துல இருட்டா இருக்கும்ல, அந்த இருட்டு எப்ப போகும்?
எப்ப போகும்? சூரியன் வந்தா போகும். இருட்டு சூரியன் வந்தா போகும். சரியா? அது மாதிரி நீங்க கோவிலுக்கு போனாவே நிச்சயமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும். அதை விட்டுட்டு இருட்டு போனதுக்கு அப்புறம்தான் நான் கோயிலுக்கு வருவேன் இப்படி எல்லாம் நம்ம பேசக்கூடாது. தெய்வங்கள் நமக்கு அருள் செய்வதற்காகத்தான் காத்து கொண்டிருக்கின்றன அப்படின்றத நாம புரிஞ்சுக்கணும்.